ஹாய் மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாம் சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி என்ன மட்டனா சிக்கனா என்ன குழம்பு வச்சிங்க? ஆயாட்ட சொல்லுங்கள். ஆயா வந்து ஒரு நூறுரூவாய்க்கு மட்டன் எடுத்தேன். மட்டன் எடுத்து சமைச்சிருக்கேன். நீங்கள் நல்லா சாப்பிட்டீங்களா? என்னென்ன சாப்பிட்டீங்கன்னு ஆயாட்ட சொல்லுங்கள். நான் தான் Thirupalai valarmathi ஆயா, சரிங்களா? அப்பாபா அப்பாபா, முடியலை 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 முடியல. என்னடி ஆயா முடியலை முடியலைன்றியா? ஐயோ ஒரு பைத்தியம், சொன்னதவே சொல்லுது, பேசுனதவே பேசுது, சொன்னதவே. ஐயோயோ ஃபோன் அடிச்சுட்டு அது சொல்கிறத மட்டும்தான் நான் கேட்கணுமா? இந்த மெண்டலு பைத்தியம் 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 பைத்தியம். எனக்கு முன்னாடியே நிறையா எவ்வளோ வியூவர்ஸு சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கு தெரியுமா? ஒரு பன்னெண்டு பன்னெண்டாயிரம் சப்ஸ்கிரைபரோ எத்தனையோ வச்சுருக்குது. மெண்டலு பைத்தியம். அது வந்து எனக்கு அட்வைஸ் பண்ணுது. என்னங்க பண்ணலாம் அந்த பைத்தியத்தை? அது நினச்சிக்கிருச்சு. மொதல் வந்து நான் அந்த அந்த பைத்தியம் வந்து எனக்கு மோஜில் இருந்து தான் தெரியும். மோஜில் இருக்கும்போது என்ன பண்ணுவேன், என்கிட்ட கொஞ்சம் அப்போ கொஞ்சம் காசெல்லாம் இருந்துச்சு, கூட போவேன். கூட போயிட்டு நான் எங்கே வெளியே வெளியே ஒரு கன்னியாகுமரியோ ஒரு திருநெல்வேலியோ கொஞ்சம் தூரத்தில் சுற்றி பார்க்குற மாதிரி நானும் அந்த மெண்டல் மட்டும்தான் போவோம். மெண்டலும் மெண்டலும் சேர்ந்தா எப்படி இருக்கும்? நான் ஒரு அரை மெண்டலு, அது ஒரு முழு மெண்டலு, ரெண்டு மெண்டலும் சேர்ந்தா எப்படி, ஒன்றரை மெண்டல் சேர்ந்தா எப்படி இருக்கும்? ரெண்டு மெண்டலும் போவோம், ரூம் போடுவோம். நாங்களாக தூங்கிட்டு எந்திரிச்சிட்டு சுற்றி பார்த்துட்டு திருப்பி வந்து எல்லாம் ஜ வீடியோலாம் போட்டுட்டு அப்படியே கிளம்பி வீட்டு வந்துடுவோம். இப்போ அந்த பைத்தியம் என்ன தெரியுமா பண்ணுது? பைத்தியம் அக்கா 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 என்னடி என்னடி அக்கா அக்கா நான் சொல்கிற மாதிரி வீடியோ போடுறியா அக்கா? என்னடி போடுறோன்னு? அடியே சக்கலாத்தி அப்படின்னு நான் கூப்பிடணுமா? அவ என்னாலே என்னைய பற்றி சக்கலாத்தின்றே அப்படின்னு அவ கேட்பாளாம். ஐயோ ஐயோ, நான் சொல்லுவேன் நான் சொல்லுவேன் எப்படி தெரியுமா? பேட் வாய்ஸ் யூஸ் பண்ணால் எங் எனக்குரிய சப்ஸ்கிரைபரு எனக்கு வந்து பேசுகிறவங்க என்கிட்ட இருக்க பேரம்பேத்திங்களுக்கு பிடிக்காது. அதனால வந்து பேட் வாய்ஸ் யூஸ் பண்ணி நான் கண்டென்ட் பண்ணி ஒன்றும் நான் சம்பாதிக்க வேணாம், எனக்கு இருக்கிற சொந்தங்களே எனக்கு போதும். அவங்க என் எனக்கு லைவில் வரப்ப என் என் பேரம்பேத்திங்க பூராமே ஆயா பேட் வாய்ஸ் வேணாம், நீ எப்பயும் போல பண்ணு, காமெடியாக பண்ணு, ஆடு, பாட்டு பாடு, ஜாலியாக பண்ணு, எது கண்டென்ட் பண்ணுறேன்னா அசிங்க வார்த்தையை பேட் வாய்ஸ் யூஸ் பண்ணாதன்னு சொல்லியிருக்காங்கடிண்டா. இல்லை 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 அப்படி பாட்டாதே நிறையா வரும். அப்புறம் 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 என்னடி அப்புறம் என்னன்னு தெரியுமாக்கா, இந்த அவங்க நிறையா சப்ஸ்கிரைபர் வச்சுருக்காங்க. என்னைய அங்கோ கூப்பிட்டாங்கோ, என்னைய இங்கேயே கூப்பிட்டாங்கோ, எதுக்கடி கூப்பிட்டாங்கோ? அவங்க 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 வந்து வீடியோ போட கூப்பிட்டாங்க. எத்தனை வீடியோ தாண்டி போட்டிருக்க?
ஏய், எத்தனை வீடியோ தான் போட்டிருக்க? ஒரு வீடியோ உங்க புள்ள, ஒரு நாதி உங்க புள்ள. பேசுகிறது பூரா பொய் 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 பொய். எதுக்கு தான் இப்படி பேசுகிற? எனக்கு சுத்தமாக பொய் பேசுகிற பொம்பளைங்களை பிடிக்கவே பிடிக்காது. மொதல் வந்து அங்கே பெரிய வீட்டில் திருப்பாலையில் இருந்தேன். வான்னு கூப்பிட்டு போனேன். நல்லா உருண்டு திரண்டு அப்படியே கட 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 கடன்னு படுத்து உருண்டுச்சு. இப்போ நான் இருக்க வீடு கக்கசுக்கு போனால் கூட உக்காந்து எந்திரிக்க முடியாது. அப்படி ஒரு வீட்டில் இருக்கேன். நான் அந்த ஜாமான்கெல்லாம் சுற்றி போட்டுட்டு நான் ஓரத்தில் படுத்து கிடக்கிறேன். அக்கா நான் வர்றேன் ஒரு வாரத்துக்கு, நம்ம ரவுண்டில் சுற்றுவோம். ஏண்டி ஏண்டி அரை மெண்டலு முழு மெண்டலு, மொதல் மாதிரி காசு அப்படியே ரூபா ரூபாயாக வச்சுருப்பேன், அப்படியே எடுத்து எடுத்து செலவு பண்ணுவேன்னு நினச்சிட்டியா? என்கிட்ட ஒரு காசு கூட இல்லை. இனிமேல் நான் சம்பாரித்து இனிமே காசு சேர்த்து அதுக்கப்புறம் நான் வருவேன் அப்படின்னு. என்னதான் சம்பாதிக்க போகிறேன்? இத்தனை நாள் சம்பாரிச்சு சம்பாரிச்சு என்னதான் வச்சுருக்கேன்? நானே ஓடி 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 சம்பாரிச்சு ஏதோ என்னால் முடிஞ்சதை பத்து நூறு நாள் வச்சுருக்கேன் கையில். ஒரு பத்து ரூபாய சொல்லுங்கள். இப்போ கா கீழே விழுந்துட்டேன். கீழே விழுந்துட்டு நீங்களே மனசாட்சிக்கு சொல்லுங்கள். சத்தியமாக சொல்கிறேன், கெட்டு போடுற ஸ்டேஜில் தான் இருந்துச்சு. கெட்டு போட்டால் தான் சரியாகுன்ற ஸ்டேஜில் இருந்துச்சு. நான் என்ன பண்ணேன், நான் முயற்சி பண்ணேன். நானும் ஒரு பெரிய ஆஸ்பத்திரியில் வேலை பார்த்தேன் இல்லையா? எடுத்ததுக்கெல்லாம் டபக்கு டபக்குன்னு மக்களே பிச்சை போடுங்க, மக்களே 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 பிச்சை போடுங்க, மக்களே பிச்சை போடுங்க, மக்களே பிச்சை போடுங்க, பிச்சை போடுங்கன்னு நான் கேட்க முடியுமா? எனக்கு வெக்கமாக இருக்கு இல்லையா? என் பேராண்டி வியாபாரம் பாருண்டி எனக்கு நிறையா திங்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்குறாரு. வெள்ளை போடுவாங்க, நான் நாளைக்கு காசு போட அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்படி நிறையா நமக்கு உழைச்சி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உழைச்சிக்கிட்டு இருக்கேன். நானே யார்கிட்டையும் பிச்சையாக வாங்கிட்டு திரிகிறேன்? ஏண்டி பைத்தியமே பைத்தியமே. ஏன் வா நம்ம சுற்றி பார்ப்போம், அங்கே போவோம், கொண்டுட்டு வாடி, ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் கொண்டுட்டு வா, அப்படியே ரூம்பெல்லாம் போட்டு சுற்றி பார்த்துட்டு வருவோம். நமக்கெல்லாம் பாய் ஃப்ரெண்ட் கிடையாதுல்ல. நம்ம அரை மண்டலும் அரை மண்டலும் சேர்ந்து சுற்றி சுற்றிட்டு வருவோம். சரியா? எப்போ வர்ற, எப்படி வர்ற, அப்படியா இழைச்சிக்கிட்டே இருப்பாங்க எப்போ பார்த்தாலும். ம் தீனியை குறைக்கணும், உடம்பை குறைக்கணும், பேச்சை குறைக்கணும், வார்த்தையை குறைக்கணும். என்ன ஒரு மெண்டலு உன்னையும் வச்சுக்கிட்டு நான் ஃப்ரெண்டாக பாடுற பாடு எனக்கு தான் தெரியும். என்னால் முடியலைம்மா, என்னால் முடியலை. அந்த பொம்பளை அவள் பேச்செல்லாம் கேட்காம அவள் சொல்கிற மாதிரியே நான் கண்டென்ட் பண்ணணுமா, அவள் சொல்கிற மாதிரியே பேசணுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அப்போ தான் என்னோட பேசுவாளாம். அதுக்கப்புறம் என்ன தெரியுமா, ஒரு தடவை அவள் ஃபோன் போட்டுட்டான்டா, நம்மளே ஒரு பிஸி மேனு, வியாபாரம் பார்க்கவா, பத்து ரூபா சம்பாதிக்கணும், ஆமாம் இதை சொல்ல மறந்துட்டேனே, அப்படி அலைஞ்சிக்கிட்டு திரியிறோம். இப்போ கெட்டு போட்டு யார்கிட்டயா ஒரு ரூபா நான் கேட்டேன்னா, நானே தான் ஊசி போட்டேன், மாத்திரை வாங்கினேன், நானே பார்த்துக்கிட்டேன். ஏண்டி ஏண்டி மெண்டலு மெண்டலு உனக்கன்னா நாங்கள் கொடுக்கணும் தலையெழுத்தா அப்படின்னு நினைக்காதீங்க.
ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃபோன் நம்பரை வாங்கி வச்சுக்கிறாங்க. வாங்கி வச்சுட்டு புறணி பேசிடுறாங்க. அவங்க அப்படி, இவங்க அப்படி, இது அப்படி, இது அப்படின்னு இப்படி தான் பண்ணுறா. அவள் ரொம்ப பண்ணுறா. எல்லார்ட்டையும் ஃபோன் நம்பர் வச்சு வாங்கி வச்சுக்கிடுவா. ஃபோன் நம்பர் வாங்கி வச்சுக்கிட்டு அவளுக்கு கமாண்ட் போடாதீங்க, இவங்களுக்கு கமாண்ட் போடாதீங்க, அங்கே போகாதீங்க, எங்கே போகாதீங்க, இங்கே வாங்க, ஏன்ட்டே வாங்க, ஏன்ட்டே வாங்கன்னு இப்படியே தான் பேசுவாள் அந்த பைத்தியம். இந்த பைத்தியத்தெல்லாம் வச்சு எப்படி தான் காலம் தள்ளுறதோ தெரியல. இப்போ ரெண்டு நாளாக என்ன பண்ணிட்டா தெரியுமா? ஃபோன் அவள் போட்டோன்னே ஹலோ ஹலோ அப்படின்னு இல்லாட்டினா வச்சிருவா. அவள் போய் பாருங்களேன், அவள் அதை ரொம்ப ரொம்ப ஓவராக பண்ணுவாள். பைத்தியக்காரனாலும் கிழிச்சு போட்டுக்கிட்டு பைத்தியம் கூட கிடையாது. அது காரியக்கார மெண்டல், காரியக்கார mental. Phone number phone number டிபியில் போடு அப்படின்னு டிபியில் போட்டுட்டு ஃபோன் நம்பர் டிபியில் போட்டால் தேவைக்கு தானே நம்ம ஃபோன் நம்பர் கொடுக்கணும் யார் கேட்டாலும். ஐயோ சொன்ன மறு நிமிஷமே போ போட்டாப்பா. போட்டுட்டு ஏ மேலே இருக்கு போடுங்க, மேலே இருக்கு எடுத்து போடுங்க, மேலே இருக்கு எடுத்து போடு. ஏ என்னடி தேவையில்லாமல் ஃபோன் எடுத்து போகுது, எனக்கு பேசலாம் பிடிக்க. ஒரு ஆளை விட மாட்டா ஃபோன் பேச, ஒரு ஆளை வாழன்றா கூப்பிட்டு கூப்பிட்டு பேசுவா. என்னடி அப்படின்ட்டு, இல்லை இல்லை நான் பேச சொன்னேன், சும்மா பேசினேன். அக்கா நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, சாப்பிட்டீங்களா, உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் கொடுங்கக்கா அப்படின்னு பேசுனாத்தான் நம்ம நம்பர் இருக்குன்னு தான் கொடுக்கணும். ஒன்றும் தெரியாத பாப்பா ஒரு மணிக்கு போட்டாலான் டாப்பான்ட்டு தேவையில்லாமல் நம்பரை போட்டுட்டு பேசுகிறது பூரா பொய்யுங்க, பேசுகிறது பூரா பொய். அதை அவ அவள் ஐடியை பா பார்த்தா என்னது Madurai to Chennai, Chennai to Tirunelveli, Tirunelveli மா மாநகரி, அது இது சிங்கப்பூர், மலேசியா, அத்தனை பேர் பத்து பேர் போட்டு வச்சுருப்பா. ஐடியில் பத்து பேர் போட்டு வச்சுருப்பா. அது எது அது சரிப்படுமா? நீங்களே பாருங்கள். மென்டல்கிட்ட இருந்து எப்போ தப்பிக்க போகிறோன்னா தெரியலை.